பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களில் கொண்டாடும் வகையில் சென்னை மற்றும் தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்து 3-வது நாளாக இன்று 7,288 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் தமிழக அரசுக்கு பயணிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நேற்று முன்தினம் முதல் இன்று வரை 3 நாட்களுக்கு 17,693 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதன்படி கடந்த 2 நாட்களில் 7,123 பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து 3-வது நாளாக இன்று வழக்கமாக இயக்கப்படும் 2,275 பேருந்துகளுடன் 1,872 சிறப்பு பேருந்துகளும் என 4,147 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இப்பேருந்துகளில் முன்பதிவு செய்வதற்கு ஏதுவாக கோயம்பேடு, தாம்பரம் சானிட்டோரியம், பூந்தமல்லி பேருந்து நிலையங்களில் மொத்தம் 29 சிறப்பு முன்பதிவு செயலறைகள் மூலம் பொதுமக்கள் எளிதாக பயணம் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எவ்வித சிரமமும் இன்றி தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுத்துள்ள மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் வழியில் செயல்படும் தமிழக அரசுக்கு பயணிகள் பாராட்டும் வரவேற்பும் தெரிவித்துள்ளனர். பொங்கல் சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தினை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் நேற்று இரவு அமைச்சர் திரு MR Vijayabaskar ஆய்வு செய்தார். அப்போது அங்கு திறக்கப்பட்டுள்ள சிறப்பு முன்பதிவு செயலறைகள், கண்காணிப்பு அறை உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்த அமைச்சர் பேருந்துகளில் பயணிகளிடம் சிறப்பு ஏற்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார்.
மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கக்கூடிய இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய நல்லாசியோடு 3 நாட்களுக்கு இந்த சிறப்பு பேருந்து இயக்கம் மிக சிறப்பாக பயணிகள் அவருடைய சொந்த ஊருக்கு செல்வதற்காக சிறப்பு பேருந்து இயக்கம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
பொதுமக்கள் போக்குவரத்து நெரிசலின்றி பயணம் மேற்கொள்ள ஏதுவாக பூந்தமல்லி பேருந்து நிலையத்திலிருந்து வேலூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி உள்ளிட்ட ஊர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தங்கள் சொந்த ஊர்களில் பொங்கல் கொண்டாட சிறப்பு ஏற்பாடுகள் செய்த தமிழக அரசுக்கு பயணிகள் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்துள்ளனர்.
நான் கிருஷ்ணகிரிக்கு பொங்கல் லீவுக்கு கிருஷ்ணகிரி ஊருக்கு போகிறேன். இங்கே எல்லாம் பஸ்ஸு எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமுச்சுன்னுக்குறாங்க. இது அமைச்ச கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லா இருக்குது. கரெக்டாக புக் பண்ண டைமுக்கு பஸ்ஸெல்லாம் கரெக்டாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. போலீஸ் பார்க்கலாம கரெக்டாக இருக்குது. என்ன அந்த பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸ் அமைச்சு கொடுத்த அம்மா கவர்மெண்ட்டு thanks.
பொங்கலுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், போக முடியாதுன்னு நினச்சேன். இங்கே மேனேஜ் பண்ணுறதுக்கு போலீஸ் நிறைய எல்லாருமே ஃபெஸ்டிவல்ஸ்லாம் நல்லாயிருக்கு. அதனால் ஃப்ரீயாகவும் பஸ் கிடச்சிருக்கு. Thanks ரொம்ப.
ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து மதுரை, தேனி, நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு 150 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கூட்ட நெரிசலின்றி சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொள்வதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ள பயணிகள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
சொந்த ஊர் மதுரை. பொங்கல் பண்டிகைக்காக மதுரை போயிட்டுருக்கோம். இங்கே தமிழ்நாடு அரசு சார்பாக நிறைய சிறப்பு பேருந்துகள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
நிறைய பஸ்ஸில் இடம் இருக்குது, வசதியாக இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
என்னோட சொந்த ஊருக்கு ஈரோட்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு போகிறேன். இப்போது இந்த விழா காலத்தில் எங்களுக்கு அரசு சிறப்பு பேருந்துகள் அமைத்து தந்தது மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. இதற்காக அரசுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேலூர் மண்டல போக்குவரத்து கழகம் சார்பில் வேலூரிலிருந்து சென்னை, சேலம், திருச்சி, பெங்களூரு, தருமபுரி போன்ற ஊர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதால் எவ்வித சிரமமுமின்றி பயணம் மேற்கொள்ள முடிவதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
பொங்கல் லீவுக்காக வந்து நாங்கள் ஊருக்கு வந்தோம். பொங்கல் டைமுன்றதுனால பஸ்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட் ஸ்பெஷலாக வந்து பஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, சிறப்பு பேருந்தெல்லாம். அதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks.
இப்போ பொங்கல்ன்றனால ஊருக்கு போகிறதுக்காக வந்தோம். பஸ்ஸெலாம் ரஷ்ஷாக இருக்கும், இடமே இருக்காதுன்னு நினச்சோம். ஆனால் கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்கும் நல்லா ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. பஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நல்லா போகிறோம். இது ஏற்பாடு பண்ண கவர்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி.
இதேபோல் பொங்கல் பண்டிகை முடிந்து மக்கள் மீண்டும் ஊர் திரும்பும் வகையில் பிற பகுதிகளிலிருந்து 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை இதே அளவிலான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.